ஓம் முருகா வேல் முருகா vetrivel muruga. மெய் சிலிர்க்கக்கூடிய அனுபவங்கள் எல்லாம் இனி உன் கண்கூடாக உனக்கு கிடைக்க ஆரம்பித்துவிடும். எந்த நேரத்திலும் உன்னோடு இந்த முருகன் நான் துணை இருக்க உன் மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்களுக்கு எல்லாம் தீர்வும் கிடைத்துவிடும். உனக்கு தேவையான எல்லாம் உன்னை தேடி வந்து உன்னை மகிழ்விக்கக்கூடிய ஆச்சரியங்கள் எல்லாம் ஒன்றன் பின் ஒன்றாக உன்னுடைய வாழ்வை வந்து அடையும். எப்பொழுதும் என்னுடைய பக்தர்களை நான் கைவிடாமல் காப்பவன், உங்களை காப்பாற்றி கரையேற்றுபவன். பயம் என்ற ஒன்று எப்பொழுதும் உங்களிடத்தில் இருக்கக்கூடாது. போராடுவதை விட்டுவிட்டு என்னை சரணடைந்தால் போதும், உனக்கு எல்லாம் வெற்றியாக கிடைக்கும்படி நான் அருள் செய்திடுவேன். நீ விரும்பியது எல்லாம் உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். அது பொருளானாலும் சரி, நபரானாலும் சரி, எதுவானாலும் நீ விரும்பியது உனக்கு கிடைக்கும். ஏனென்றால் அந்த விஷயத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்களை எல்லாம் நான் வெளியே தூக்கி போட்டு விட்டேன். உன் கைக்கு வரும்பொழுது அது பரிசுத்தமானதாகவும் இருக்கும். நீ பட்ட அவமானங்கள் எல்லாம் முடிந்து விட்டது. அந்த அவமானத்திற்கு பதிலாக நீ தலை நிமிர்ந்து வாழக்கூடிய ராஜயோக வாழ்க்கையை எல்லாம் இனி பெற்றுக்கொண்டே இருப்பாய். நாளைய தினத்தில் கிடைக்கப் போகும் சுப செய்தி என்பது உன்னுடைய வாழ்க்கையை ஒட்டு மொத்தமாக மாற்றக்கூடியது. வாழ்ந்து காட்ட வேண்டும், முன்னேறி காட்ட வேண்டும் என்று மனதிற்குள் நீ வைத்திருந்த வைராகியம் பலிக்கப் போகின்றது. முழுமையான வெற்றியை பெறுவதற்கான அனைத்து தகுதியும் திறமையும் உன்னிடம் இருந்தும் ஏனோ உன்னுடைய வாழ்க்கை ஜொலிக்காமல் இருக்கின்றது அல்லவா? உன்னை பார்த்து பலர் மாறுகின்றார்கள், உன்னை பார்த்து பலர் உன்னை பின்பற்றுகின்றார்கள். ஆனால் உன்னுடைய நிலைமை ஏனோ இன்னும் முன்னுக்கு வந்த பாடு இல்லை என்று ஏங்குகின்றாய் அல்லவா? துன்பத்திற்கு குறைவில்லாத நிலை அல்லவா உன்னுடைய வாழ்க்கையில் இருந்து கொண்டிருக்கின்றது. அதை அப்படியே மாற்றி இன்பத்திற்கு குறைவில்லாத அளவிற்கு உன்னையும் உன்னுடைய வாழ்க்கையையும் நான் சந்தோஷமாக மாற்றுவேன். உன்னுடைய மனதை எப்பொழுதும் ஒரு நிலைப்படுத்தி வைத்துக்கொள். அந்த மனதிற்குள் பிறரை பற்றிய எந்த ஒரு எதிர்மறையான எண்ணத்தையும் பகைமையையும் வளர்த்து கொள்ளாதே. நான் உன் பக்கம் எந்த நேரம் வேண்டுமானாலும் திரும்புவேன். அந்த நேரம் உன்னுடைய மனம் பரிசுத்தமாக இருக்க வேண்டும் என்பதை தான் நான் எதிர்பார்ப்பேன். அந்த இடத்தில் எந்த ஒரு பகைமை உணர்வோ பழிவாங்கும் குணமோ இருக்கக்கூடாது. பொறாமை குணமோ நான் என்ற அகங்காரமோ துளியும் இருக்கக்கூடாது. நான் என் நேரம் வேண்டுமானாலும் திரும்புவேன். என் குழந்தையே, உன்னுடைய மனதை அமைதிப்படுத்து, பிறரையும் நேசி, தூய்மையான அன்பை வெளிப்படுத்து. அது போதும், உனக்கு வெற்றி மேல் வெற்றி கிடைத்து கொண்டே இருக்கும். உன் முருகனின் வாக்கை அனுதினமும் கேட்கின்றாய். என்னுடைய வாக்கு உன் வாழ்க்கையில் பொய்யாகாது. நான் அனுமதிக்காத வரை உன்னை எந்த ஒரு துன்பமும் தீங்கும் நெருங்க முடியாது. அப்படிப்பட்ட அனுமதியை ஒரு நாளும் நான் தரவும் மாட்டேன். இன்பத்தையும் மகிழ்ச்சியையும் உன் வாழ்வில் நான் அனுமதிக்க எக்கணமும் தயாராக இருப்பேன்.
இதுவரைக்கும் நீ பயணம் செய்யாத பாதையாக சந்தோஷம் என்ற பாதை இருந்தது அல்லவா? இனி ஒவ்வொரு நாளும் அந்த பாதையில் மட்டும்தான் நீ பயணம் செய்ய போகின்றாய். கண்ணீருக்கும் கஷ்டங்களுக்கும் இடமே கிடையாது உன்னுடைய வாழ்க்கையில். இனி இன்பத்திற்கும் சந்தோஷத்திற்கும் தான் இடம் என்பது முழுமையாக இருக்கும். உன்னை மதிக்காதவர்களும் உன் மனதை புண்படுத்தியவர்களும் உன்னை கேலி செய்தவர்களும் கிண்டல் செய்தவர்களும் உன்னை துச்சமென நினைத்தவர்களும் அவர்களுடைய எண்ணத்தையும் செயல்களையும் மாற்றிக்கொள்வார்கள். உன்னுடைய வாழ்க்கையை உயர்த்த அவர்களே பாடுபடவும் இருக்கின்றார்கள். அவர்களுக்கே தெரியாமல் அவர்கள் பாடுபட இருக்கின்றார்கள். எல்லாம் உனக்கு கிடைக்கப் போகின்றது என் குழந்தையே. எல்லா நன்மையும் ஒட்டுமொத்தமாக உன்னுடைய வாழ்க்கையில் கிடைக்கப் போகின்றது. அதற்கு முதல் படியாக நாளைய தினத்தில் ஒரு மகிழ்ச்சி காத்திருக்கின்றது. நல்லதே நடக்கும்.